இன்றைக்கு உலக உணவு பாதுகாப்பு தினம். உணவு பழக்க நோய்கள் மற்றும் அவற்றின் தடுப்பு மேலாண்மை நுட்பங்கள் மற்றும் உணவு பாதுகாப்பு, நல்வாழ்வு மற்றும் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்தல் பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதை இந்த தினம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நாளில் உணவை பற்றி பேசுவோம், அதுவும் உணவில் கவனம் தேவை என்ற தலைப்பில் உணவு ஆலோசகர் முருகேஸ்வரி அவர்கள் எழுதியுள்ள கட்டுரை குறித்து காண்போம். கேரளாவில் சவர்மா சாப்பிட்ட பள்ளி மாணவி பலியானதோடு 18 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர் என்ற செய்தி நம்மையெல்லாம் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நம் அதிர்ச்சிக்கு முக்கிய காரணம் நம் வீட்டு குழந்தைகளில் பலர் சவர்மா சாப்பிடுவதில் பிரியமுள்ளவர்கள். அது என்ன சவர்மா? இது லெபனான் நாட்டிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இவை 15வது நூற்றாண்டு காலத்து உணவு என்றும் சொல்லப்படுகிறது. சவர்மாவில் ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, கோழி இறைச்சியை வைத்து செய்வர். அதில் சில மசாலாவை போட்டு சப்பாத்தியில் வைத்து சாஸ் ஊற்றி சுற்றி தருவர். இதில் முட்டைக்கோஸ், கேரட், தக்காளி உள்ளிட்ட காய்களும் இருக்கும். எந்த இறைச்சியை வைப்பார்கள் என்பது அந்தந்த நாட்டில் கிடைப்பதை பொறுத்ததாகும். லெபனானில் ஆட்டிறைச்சி சர்வ சாதாரணமாக கிடைக்கும் என்பதால் சவர்மாவில் ஆட்டிறைச்சியை வைத்தார்கள். சவுதியில் மாட்டிறைச்சி, மெக்சிகோவில் சிக்கனை வைத்து கொடுத்தால் மக்கள் விரும்பி உண்டார்கள். கேரளாவில் சிக்கனை வைத்து செய்யப்படும் சவர்மாவை மக்கள் விரும்புகிறார்கள் என சவர்மா குறித்து சொல்கிறார் முருகேஸ்வரி அவர்கள். சரியான உணவு முறை எது, வீட்டு உணவின் முக்கியத்துவம் என்ன என்பது போன்ற விஷயங்களை விரிவாக சொல்லியிருக்கிறார் முருகேஸ்வரி அவர்கள். நீங்களும் உங்கள் உணவில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். அதற்கான உணவுகள் என்ன அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.